அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் டிசம்பர் 20 முதல் January 20, 2025 கன்னி லக்னம் அண்ட் கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்ட் கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிரடி காட்டி தன்னை வியக்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுக்குறேன். அதிரடி காட்டி தன்னை வியக்கும் நேரம். ஸோ இப்போ இந்த தலைப்பில் இருந்தே புரிஞ்சிருக்கலாம், இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்கும். ஆனால் தற்பெருமை வர்ற மாதிரி தன்னையே வியக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். எல்லாம் கடவுள் அருள் அப்படிங்கிறப்ப ஒரு சமநிலையில் இருக்க முடியும். இல்லாட்டி கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்கள் மற்றவங்களை, நல்லவங்களை, அறிவாளிகளை இழக்கிற மாதிரி வாய்ப்புகளை ஏற்படுத்திடும். கவனம் தேவை. ஆனால் அதிரடி காட்ட முடியும். ஏன் இதை மாதிரி உங்களுக்கு இந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான புதன் 1, 10 கூடையவன் 3ஆம் இடத்துல இருக்கான். தைரியமாக களத்தில் இறங்கி வர்றது வரட்டும் பார்த்துக்குவோம் அப்படின்னு களத்தில் இறங்கி செய்வீங்க. பேச்சாக இருக்கட்டும், இந்த கான்ஃபிடென்ட்டாக வெளிப்படும். ஆனால் லக்னத்தில் உள்ள அந்த கேது ஒரு குழப்பத்தை, ஒரு ஆராய்ச்சி குணத்தை, இப்படி ஆயிடுச்சுன்னா அப்படின்னு அந்த அந்த எண்டையும் நெகட்டிவ் எண்டையும் திங்க் பண்ண வைப்பார், குழப்புவார். அது நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஞானி போல் பிஹேவ் பண்ணிடுவீங்க. வர்றது கடவுள் கொடுக்கறது பரவாயில்ல ஏற்றுக்குவோம் அப்படின்ட்டு இறங்க முடியும். இல்லாட்டி விரக்தி, ஒரு மாதிரி அன்ஈசினஸ். சில பேருக்கு இது பேடு தசாபுத்தி நடந்துச்சுன்னாக்கா போப்பா கடவுளாது இது ஒன்றாகுது அப்படின்னு சொல்கிறது, புலம்புறது, இதெல்லாமும் நடக்கும்.
ஸோ இந்த லக்னத்தில் இருக்கக்கூடிய கேது, ஏன்னா நான் அதை சொல்லுவேன், கடவுளையும் போய் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கக்கூடாதுன்னு நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். ஸோ 7ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, லக்னத்தில் கேது 7ல் ராகு இருக்கிறது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். மற்றவங்க சூழல் வழியாக குழப்பங்கள், ஏன்னா புதிய சூழல், புதிய நபர்கள், இப்படி இப்படிலாம் பார்க்குற மாதிரி இருக்கும். இது என்ன செய்கிறதுனே தெரில, ஒரு புலம்புறது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இருந்தாலும் அது உங்களுக்கு நன்மையாக மரியாதையாக வரும். அதை நீங்கள் அதிரடி காட்டணும். ஏன் அப்படின்னாக்க, இந்த ராகு சனி பகவான் போன்று வேலை செய்வார். நீங்கள் தான் பயந்துட்டு இருப்பீங்க, மற்றவங்க உங்களை மதிப்பார்கள். ஏன்னா இந்த சனி பகவான் 5, 6 குடையவன் 6ஆம் இடத்தில் ஆட்சியாக இருக்கிறார். அதனால அதிரடியாக வேலை பார்க்கணும், எதற்கும் பயப்படக்கூடாது. நீங்கள் பொதுவில் கொஞ்சம் பயம் உள்ளவர்கள் தான். ஏன்னா புதன் அப்படின்னாலே நெகட்டிவ் வந்து பயம், பாசிட்டிவ் வந்து புத்திசாலித்தனம். அது மிதுனத்தை விட கன்னி பரவாயில்ல, காரியத்தில் இறங்கி அது பாட்டுக்கு வேலை செய்யும். மிதுனம் பேச்சு பேச்சோடு தான் சொல்லுவேன். அதனால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. நீங்கள் களத்தில் இறங்கி வேலை செய்யணும், பயத்தை விட்டுறணும், எது நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு. ஆனால் 6ஆம் இடத்துல இந்த சனி பகவான் இருக்கிறப்ப எதிரிக்கு மார்பில் ஆணைம்பாங்க. மற்றவன் அப்படியே பயப்படுவான் அவங்கள கண்டு, இவன்கிட்ட எச்சரிக்கையாக இருக்கணும், திறமசாலி புத்திசாலி அப்படிங்கிற மாதிரி பயப்படுறதுக்கான இதை கொடுக்கும். அவனே 5ஆம் இடத்ததிபதியாக வர்றதால ஒரு பயம், தடைகள், பிரச்சனைகள், போட்டி பொறாமைகள், இல்லை உடம்பு சரியில்லை, இப்படிலாம் நீங்கள் செய்யக்கூடிய, அப்படிலாம் கஷ்டப்பட்டு செய்யக்கூடிய காரியங்கள் கூட அதிர்ஷ்டமாக மாறும். ஏன்னா உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு மிகவும் யோகாதிபதியான அந்த சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருக்கார். பூர்வ பாக்கியாதிபதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிறது கொஞ்சம் சுமார்னாலும் 2ஆம் இடத்ததிபதி 5ல் இருக்கிறப்பெல்லாம் பேச்சில் ஒரு ஒரு விழிப்புணர்வு இருக்கும், புத்திசாலித்தனம் இருக்கும், அதன் மூலம் புகழ் பெருமை வரும். ஆனால் அந்த சுக்கிரன் 29/12/2024 வரைக்கும் தான் 5ஆம் இடத்துல இருக்கார். அப்புறம் அவரும் 6ஆம் இடத்துல போய் மறைகிறார். இது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. அப்போ தான் இந்த கடவுள் இருக்காரா, கடவுள் இல்லைன்னு அந்த குழப்பங்கள் வர்றது, இல்லாட்டி மெடிடேட் பண்ணாமல் இருக்கிறது, அலட்சியமாக இருக்கிறது, இப்படிங்கிறதெல்லாம் வரும். மெடிடேட் பண்ணிக்குங்க. ஏன்னா 9ஆம் இடத்ததிபதி 6ல் மறையிறப்ப கடவுளை நிந்திக்கிற மாதிரி சில குளறுபடிகள்லாம் வரும். செய்யலாமா வேணாமான்னு வரும். உங்களை நினச்சிட்டு செஞ்சீங்கன்னா அது பயந்தான் மேலோங்கும். கடவுள் மேலே பாரத்தை போட்டு செய்கிற. அதனால தான் அதிரடி காட்டணும்னு ஒரு வேர்டை போட்டிருக்கேன். அதிரடி காட்டுறப்ப உண்மையிலேயே அபரிமிதமான வெற்றி வரும்.
ஏன்னா உங்கள் லக்னாதிபதி 3ல இருந்து அந்த பாதகாதிபதியான குரு பகவானை பார்க்குறார். அவரும் வக்ரம் பெற்று போயிருக்கார். மற்றவங்க சற்று குழப்பத்தோடையே உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். நெகட்டிவ் வராது. ஏன்னா அந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாதகாதிபதியாக இருந்தாலும் அவன் நன்மை செய்கிற பாவத்தில் உட்காந்துருக்கான். 9ஆம் பாவத்தில் உட்காந்து உங்கள் லக்னம் அண்ட் ராசியை பார்க்கறது சிறப்பு. என்ன அவர் வக்ரம் பெற்று போய் பார்க்கறதால தான் மற்றவங்க சூழல் வழியாக நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா மாறாக நடக்கும். எதிர்பாராமல் இருக்கிறப்ப சூப்பராக இருக்கும். பெரிய அளவுக்கு புகழ் மரியாதை வரும் உங்களுக்கு. அண்டு தைரியம் வரும். எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம்ப்பா அப்படிங்கிறது. கடவுள் நம்பிக்கையோடு செய்கிறப்ப ஆச்சரியத்தை பார்ப்பீங்க. ஏன்னா நீங்கள் இண்டிவிஜுவலாக பண்ணுறப்ப இந்த பயத்தில் விட்டுருவீங்க. ஏன்னா 6ஆம் இடத்ததிபதியும் வலுக்கிறார். உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லை, அப்படி கொஞ்சம் ஃபீபிளான ஆளுங்க தான். ஏன்னா இது இந்த புதன்கிறது ஆண் கோளும் அல்ல, பெண் கோளும் அல்ல, இப்படியும் அப்படியும் உள்ள கோள். அதனால உங்களுக்கு ஒரு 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 அன்ஈசினஸ், ஒரு பிரச்சனை வரதான் செய்யும். ஆனால் பெரிய அளவுக்கு நிம்மதி, சந்தோஷம் இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஏன்னா 5, 9க்குரியவர்கள் 12ஆம் இடத்துல இருக்க. அப்படி ஒரு திருப்தி, சந்தோஷம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா 11ஆம் இடத்ததிபதி 12ல இருக்கிறப்ப அந்த லாபங்கள் வந்ததை வச்சு சிறப்பாக செலவு செஞ்சு நல்ல காரியங்கள், சுப செலவுகள்லாம் பண்ணி அப்படி ஒரு திருப்தியாக இருக்க முடியும். பரவாயில்லப்பா, ஒரு ட்ராக்குக்கு வந்தோம், ஒரு ஒழுங்குக்கு வந்தோம் அப்படின்னு இந்த மாதத்தில் உங்களை பற்றியும் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் பற்றியும் ஒரு தெளிவு கிடைக்கும். கண்டிப்பாக மெடிடேட் பண்ணணும், அதிரடி காட்டி வேலை பார்க்கணும். அப்போ தான் இந்த ரிசல்ட் வர்றப்ப உண்மையிலேயே நம்ம பெரிய ஆள் தான்யா அப்படின்னு தன்னை வியக்கும் நேரம்னு இருக்கேன். ஏன்னா இந்த 9ஆம் இடத்ததிபதி அப்படி ஒரு ஆச்சரியத்தை கொடுப்பார். 2, 9 கூடையுமா 6ல போய் மறையிறப்ப மெடிடேட் ஒண்டி பண்ணிட்டீங்கன்னா காரிய வெற்றி எக்ஸலண்ட்டாக இருக்கும். மெடிடேட் பண்ணலன்னா பயம் வரும். பேச்சில் பகை விரோதம் வர்ற மாதிரி பண்ணிடுவீங்க. தேவையில்லாத கடன் சிக்கல் வந்துரும்லாம் பயப்படுவீங்க. தேவையற்ற பயங்கள் அதிகமாகும். மாட்டிக்க போகிறோம், இல்லை உடம்பை பற்றியும் கவனம், பயம் வரும். உடம்பு சுகக்கேடுகள் வர்றது, நம்மளுக்கு என்னமோ போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி பயம் வர்றதெல்லாம் வரும். ஏன்னா 12ஆம் இடத்ததிபதியான சூரியன் 4ஆம் இடத்துல இருக்கார். அது சொத்து, சொந்தங்கள், சுகம், அதன் ரீதியெல்லாம் விரயங்கள், அலைச்சல், செலவுகள் இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு விதைக்கிறீங்கன்னு அர்த்தம். அதனால தான் அதிரடி காட்டி செயல்படுங்கிறேன். ஏன்னா அந்த சூரியன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்தை பார்க்குறார்.
ஃப்யூச்சர் எதிர்காலம் பிரம்மாண்டமாக இருக்கும், ஆச்சரியமாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் களத்தில் இறங்கி வேலை பார்த்துடணும். அலைச்சல் இருக்குது, விரயமாகுது, செலவாகுது, அதெல்லாம் பார்க்கக்கூடாது. உங்களுக்கு என்ன தோணுதோ, ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி 6ல் இருக்கார். மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றம் குறைகளை பார்க்கறது, செயல்பாடுகள் உள்ள நெகட்டிவாக பார்க்கறது, இதெல்லாம் பெருசாக பார்க்க வேண்டாம். அது மெடிடேட் பண்ணிட்டா அந்த தன்மை வந்துடும். இல்லாட்டி என்ன பண்ணுவீங்க, மற்றவங்கள்ட்ட உள்ள குற்றம் குறையை பார்த்து அந்த பார்ட்னரை கெடுத்துக்குவீங்க. அவங்களால கிடைக்கக்கூடிய நன்மைகளை, ஒத்துழைப்பை கெடுத்துக்கிற மாதிரி போயிடும். அண்டு செயல்பாட்டில் உள்ள நெகட்டிவை பார்த்து செய்யாமல் விட்டுருவீங்க. அதனால தான் அதிரடி காட்டணும்னு இருக்கேன். ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். உலகத்தில் பியூராக பாசிட்டிவ்னு சொல்கிறதுக்கு இல்லை எதுவுமே. அது மாதிரி பியூராக நெகட்டிவ்னு சொல்கிறதுக்கு இல்லை. ரொம்ப கெட்டவன்னு ஆள் கிடையாது. அவங்கள்ட்ட சில நன்மைகள், நல்ல தனமும் நல்ல குணமும் இருக்கும். அது ஒரு 5 to 10% இருக்கும். இங்கே 80-90% நெகட்டிவ் இருக்கிறதால தான் கெட்டவன்றோம். அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நீங்கள் கடவுள் மேலே பாரத்தை போட்டு களத்தில் இறங்குறப்ப 3 8 கூடையவன் 11ஆம் இடத்துல இருந்து நீச்ச வக்ரம்ங்கிறது உச்ச பலனை கொடுக்கும். பெரிய அளவுக்கு நீங்கள் எதிரே பார்க்காதபடி நீடித்த வருவாய், அதான் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும்ல. சூரியன் மட்டுமல்ல, இப்போ செய்யக்கூடிய காரியங்களுக்கு செவ்வாயும் அபரிமிதமான லாபத்தை, பெருமையை, தகுதிக்கு மீறிய விஷயங்களை, வெற்றிகளை அந்த செவ்வாயும் கொடுப்பார். ஆனால் வெளியில தெரியாது, இப்போதைக்கு தெரியாது. நீங்கள் செய்யற காரியங்களுக்கான விளைவுகள், அதோட நன்மைகள் இப்போதைக்கு வெளியில தெரியாது. அந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்கும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் பயமும் போகும். ஏன்னா அவன் 8ஆம் இடத்ததிபதியாக வந்து 11ல் இருக்கிறப்ப கொஞ்சம் பயம் வரும். ஏதாவது லாப இழப்பு வந்துருச்சுன்னா, விரயம் ஆயிடுச்சுன்னா, ஏன்னா 11ஆம் இடத்ததிபதியும் 12ல் வந்து மறையிறதால சிக்கலாயிடும். அதனால வேலை செய்ய தயங்குவீங்க. இது இப்போதைக்கு வேண்டாம், விடு, பார்த்துக்குவோம், விடு, அப்புறம் செய்வோம் அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். அதிரடி காட்டணும். அப்போதான் அங்கே மிராக்கில் பார்ப்பீங்க. உங்களையே நீங்கள் பரவாயில்லையா, நம்ம முடிச்சோம்ல, செஞ்சோம்ல அப்படிங்கிற மாதிரி பெரியவங்க மற்றவங்கெல்லாம் பார்த்து வியக்கிற மாதிரி உங்கள் செயல்கள் பெருசாக இருக்கும். அதனால தான் அதிரடி காட்டி தன்னை வியக்கும் நேரம் இருக்கேன். உங்களுக்கு 5ஆம் இடத்ததிபதி 9ஆம் இடத்ததிபதி சேர்ந்து 12ஆம் பாவத்தை பார்க்குற மாதிரி இந்த மாதம் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 9 நாள் தான் இந்த சுக்கிரன் 5ல் இருக்கார். அதுவும் நல்லது தான், ஓரளவு நன்மை.
6ல் இருக்கிறப்ப தான் அதிரடி இருக்கும் செயல். நீங்கள் நினச்சதை விட பிரம்மாண்டமான திருப்தி, சந்தோஷம், நிம்மதி. முடித்தோம்ல, இனிமேல் கவலை கிடையாது, அது வாடு போகும். தொடர் பங்குகள் கிடைக்கும், நீடித்த வருமானம் கிடைக்கும், பாசிவ் இன்கம் கிடைக்கும். அப்படிங்கிற மாதிரிலாம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள், நல்ல சூழல் வரும். என்ன லக்னத்தில் கேது இருக்கிறது குழப்பம் வரும், மெடிடேட் பண்ணிக்கங்க. 7ல் ராகு இருக்கிறப்ப புதிய சூழல், புதிய மனிதர்கள், இதெல்லாம் வந்து அவங்கள அக்செப்ட் பண்ணுறதுக்கு தயங்குவீங்க. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் பயம் உள்ளவங்க, உங்களுக்கு கூட்டாளிகள் பாதகம்னு வர்றதால பயப்படுவீங்க. அந்த இது வேண்டாம். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. உள்ளே இருக்கிறவன் கரெக்டாக சொல்லுவான். அதுபடி செய்கிறப்ப, அதிரடியாக செயல்படுறப்ப நீங்கள் உண்மையிலே உங்களை நினச்சி பெருமைப்படுவீங்க, வியப்பீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.